Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசிர். சண்டிகர் மேயர் தேர்தலாக இருக்கட்டும், எலக்ட்ரோர் பாண்டாக இருக்கட்டும், பிரிஜ்பூஷன் வழக்காக இருக்கட்டும், தொடர்ச்சியாக பாஜகவிற்கு எதிராக எப்போதெல்லாம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குதோ அப்போதெல்லாம் உச்சநீதிமன்றத்தையும் உச்சநீதிமன்ற நீதிபதிகளையும் மிரட்டக்கூடிய வேலையில் இந்த பாஜகவினர் ஈடுபடுறாங்க. அப்படிதாங்க இந்த முறை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுத்த அந்த இரண்டு நீதிபதிகளையுமே களங்கப்படுத்தும் விதமாக, அவர்களை மிரட்டும் விதமாக பாஜகவுடைய மூத்த தலைவர், பாஜகவுடைய முன்னாள் எம்பி ஒருவர் மிக மோசமாக பேசியிருக்கிறார். அவர் மீது இன்னுமே பிரதமர் modi நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறார். அப்படி அவர் என்ன பேசினார்? ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இந்த ஜாமீனை பாஜக கடுமையாக எதிர்க்கிறது? அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு 21 நாட்கள் வெளியே பெயில் கொடுத்திருக்கிறாங்க. இந்த 21 நாட்களில் அவர் என்ன பண்ண போகிறார் என்பதை முதல் நாளே பாஜகவை, முக்கியமாக அமித்ஷாவை அலறி அடித்து கொண்டு அறிக்கை விடக்கூடிய அளவுக்கு சம்பவத்தை பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெல்லி முதலமைச்சரான அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜூன் 1ஆம் தேதி வரை ஜாமீனை கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இவருக்கு ஜாமீன் கிடைப்பதற்கு மிக மிக முக்கியமான காரணம் இடி தான். ஏன்னா இந்த இடி தான் இவரை கைது பண்ணி 50 நாட்கள் ஆகியுமே அவருக்கு எதிரான ஆதாரங்களை எதுவுமே கொடுக்காததுனால இந்த வழக்கு ரொம்ப நாளைக்கு நீட்டிக்கிட்டே போகும் என்பதற்காக இவருடைய அடிப்படை உரிமையான பிரச்சாரம் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை அடிப்படையாக கொண்டுதான் உச்சநீதிமன்றம் இவருக்கான ஜாமீனை கொடுத்திருக்கிறது. ஆனால் இவருக்கு கொடுத்த இந்த ஜாமீனை ஏற்க முடியாது என்ற பாணியில பாஜகவை சேர்ந்த பல தலைவர்கள் பேசிட்டு வராங்க. மிக முக்கியமாக பாஜகவுடைய மூத்த தலைவரும் தேசிய செயற்குழு உறுப்பினராக இப்போது இருக்கக்கூடியவருமான வினய் சகரஸ் புத்தே இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? உச்சநீதிமன்றத்தையே களங்கப்படுத்தும் விதமாக அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்ற ரீதியில இவர் பேசியிருக்கிறாருங்க. என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் போதே ஒரு பக்கம் சார்பு எடுத்ததன் மூலமாக நீதிபதிகளும் தங்களை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்தி கொண்டுள்ளனர். பில்லியன் கணக்கில் வாக்குகள் பேசும்போது அது அவர்களுக்கு பிடிக்காம போகலாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தையும் தீர்ப்பை கொடுத்த நீதிபதிகளையும் ரொம்பவுமே கொச்சைப்படுத்தும் விதமாக, மிரட்டும் விதமாக இப்படியான கருத்துக்களை கூறியிருக்கிறாரு பாஜகவுடைய மூத்த தலைவரான வினய் சகரஸ் புத்தே. இதோடு இவர் நிறுத்தினா பரவாயில்லைங்க, இன்னொன்று என்ன தெரியுமா சொல்றாரு? இனிமே குற்றவாளி எல்லாம் தேர்தலில் வேட்பு மனுவை தாக்கல் பண்ணிட்டா நான் தேர்தலில் போட்டியிடணும், அதனால எனக்கு ஜாமீன் கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணக்கூடிய சூழல் என்பது இப்போ உருவாகிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே கொச்சையாக மிரட்டும் விதமாக பேசியிருக்கிறாரு இந்த வினய் சகரஸ் புத்தே. இவருடைய கருத்தை ஏதோ ஒரு மூன்றாம் தர சங்கி சொன்னதை போல கடந்து போக முடியல. ஏன்னா இவர் பாஜகவுடைய மூத்த தலைவராக இருக்கிறார், அதே போல தற்போது செயற்குழு உறுப்பினராக இருக்கிறார். இவர் பாஜகவுடைய முன்னாள் ராஜ்யசபா எம்பியாக இருந்தவர். இவருக்கு ICCR, அதாவது Indian Council for Cultural Relations அப்படின்ற டிபார்ட்மெண்ட்டுக்கும் இவர் முன்னாடி தலைவராகவும் இருந்திருக்கிறார். அது மட்டும் கிடையாது, இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ராஜஸ்தான் என்ற மாநிலத்துக்கே பாஜகவுடைய தேர்தல் பொறுப்பாளராகவும் இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட தலைவர் தான் இப்படியான கருத்துக்களை இப்ப கூறியிருக்கிறாருங்க. பாஜகவை சேர்ந்தவர்களுக்கு இரட்டை நாக்கு இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இதே ரெண்டு நீதிபதிகள் தான் இவிஎம் வழக்கு, நாடே எதிர்பார்த்த இந்த இவிஎம் வழக்குல இவிஎம் என்பது சரியாக தான் செயல்படுது, தேர்தல் ஆணையத்தை நம்ம நம்பி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. இப்படியான தீர்ப்பு கொடுத்த உடனேயே பிரதமர் modi இன்னைக்கு என்ன சொன்னார்? இது எதிர்க்கட்சிகள் முகத்தில் விழப்பட்ட அறை அப்படின்னு சொல்லி பேசினார். ஆனால் இன்னைக்கு அதே நீதிபதிகள் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் சொல்லி கொடுக்கும்போது மட்டும் நீதிபதிகளும் ஒரு சார்பை எடுத்து இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் தங்களை ஈடுபடுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கொச்சையாக இதே நீதிபதிகளை பேசுகிறது இந்த பாஜக. அதாவது அன்றைக்கு எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக ஒரு தீர்ப்பை கொடுக்கும்போது மட்டும் இவர்களுக்கு இனிக்குது, ஆனால் எதிர்க்கட்சிகளுக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பை கொடுக்கும்போது மட்டும் இவர்களுக்கு கசக்குது. அப்போ இந்த ரெட்டை நாக்கு அம்பலப்பட்ட போதுவாங்க. இது மட்டும் கிடையாதுங்க. இவர் என்ன சொல்றாரு, நாளைக்கு ஏதாவது ஒரு குற்றவாளி தேர்தலில் வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டா அவருக்கு ஜாமீன் வேணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் அணுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா பேசுறாருல. இதே போல பாஜகவில் இந்த arvind kejriwal ஜாமீனில் வெளியாவதற்கு முன்பே 6 நாட்களுக்கு முன்பாக நடந்திருக்கு. இந்த மாதம் மே மாதம் 6ஆம் தேதி பாஜகவை சேர்ந்த ஒரு வேட்பாளராக அறிவிக்கப்படுறாரு ஒருத்தர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிசால சட்டமன்ற தேர்தல் இப்போ நடக்குதுல, நாடாளுமன்ற தேர்தலோட சேர்த்து நடக்குது. அங்கே ஒரு வேட்பாளராக அறிவிக்கப்படுற திலீப் ராய். இவர் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா வாஜ்பாயோட ஆட்சி காலம் இருந்துச்சுல, அந்த ஆட்சி காலத்தில் நிலக்கரியில ஊழல் பண்ணவர். இப்படி ஊழல் செய்ததற்காகவே அக்டோபர் 2020 இவருக்கு 3 வருடங்கள் சிறை தண்டனையை நீதிமன்றம் கொடுக்குது. இப்படியான சிறை தண்டனை கொடுத்ததுனால இவர் தேர்தலில் போட்டியிட முடியாது என்பதற்காக உடனடியே என்ன பண்றாருன்னா டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போறாரு. டெல்லி ஹைகோர்ட்டில் இந்த மாதிரி நான் தேர்தலில் போட்டியிட விரும்புகிறேன், எனக்கு வந்து இந்த தண்டனையை நிறுத்தி வைங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீதிபதிகள் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க தெரியுமா? உயர்நீதிமன்ற நீதிபதியான ஸ்வர்ணகாந்த சர்மா அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு இவர் தண்டனையை நிறுத்தி வைக்கல அப்படின்னா நாளைக்கு இவர் நிரபராதின்னு தெரிய வந்துச்சுன்னா இவருடைய அரசியல் வாழ்வில் அது பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தும். இப்பயே இவருக்கு வயது 71 ஆயிடுச்சு, 2024 தேர்தல் என்பது இப்போதான் நடக்குது. அப்போ இப்போ விட்டா இவரால் தொகுதி மக்களுக்கு நன்மை செய்ய முடியாமல் போயிடும். அதனால அதை கருத்தில் கொண்டு உடனடியாக இவருக்கு வந்து அந்த தண்டனையை நான் நிறுத்தி வைக்கிறேன், இவருக்கு வந்து தாராளமாக போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை அந்த நீதிபதி கொடுக்குறாரு. டெல்லி ஹைகோர்ட்டில் மே 6ஆம் தேதி இது வெளியே வருது. நான் என்ன கேட்குறேன், திலீப் ராய் ஒரு குற்றவாளி என்று நீதிமன்றமே அவருக்கு கொடுத்து விட்டது தண்டனையை. அப்படிப்பட்ட நபர் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பதற்காக கோர்ட்டில் போய் ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்கி இன்னைக்கு பாஜகவோட வேட்பாளராக அறிவிக்கப்படுறாரு. அது மட்டும் உங்களுக்கு வந்து சரியான ஒரு நடவடிக்கை. அது வந்து நீதிபதிகளை நீங்கள் கொச்சப்படுத்த மாட்டீங்க, நீதிமன்றத்தை கலங்கப்படுத்த மாட்டீங்க. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு சாதாரண ஜாமீன், இத்தனைக்கு அவர் குற்றவாளி இல்லை, அவர் குற்றவாளி என்பதற்கு எந்த ஆதாரத்தை ஈடி கொடுக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது அவரை மிக மோசமான நபராக காட்டி அவருக்கு ஜாமீன் கொடுத்த நீதிபதிகளை மிரட்டக்கூடிய வகையிலும் அவருடைய தீர்ப்பை எள்ளி நகையாடும் வகையிலும் உங்களால் பேச முடியுது அப்படின்னா உங்களுக்கு ரெட்டை நாக்கு இல்லாம வேற என்ன? இது மட்டும் இல்லைங்க, கோர்ட்டு தீர்ப்பிலேயே நீதிபதி சொன்னாரு. என்ன சொன்னாரு? இந்த 21 நாட்கள்ல என்ன பெரிய பிரச்சனை வந்துட போகுது, என்ன மாற்றங்கள் வந்து விட போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா உண்மையிலேயே இன்னைக்கு கெஜ்ரிவால் அவர்கள் வெளியான ஒரே நாள்லேயே, முதல் நாள்லேயே பாஜகவை கலங்கடிக்கக்கூடிய அளவுக்கு நிறைய சம்பவங்களை பண்ணிட்டாரு. முக்கியமாக அமித்ஷாவையே அலறி அடிச்சு கொண்டு ஒரு அறிக்கையை விடக்கூடிய அளவுக்கு முதல் நாளே பல சம்பவங்களை செஞ்சிருக்கிறாரு இந்த கெஜ்ரிவால். அதாவது எதிர்க்கட்சி தலைவரை மட்டும் modi அவர்கள் சிறையில் அடைக்க போறதில்லை, தன்னுடைய சொந்த கட்சியினை சேர்ந்தவர்களையுமே அரசியல் வாழ்வை முடிக்கக்கூடிய எல்லா வேலையுமே பிரதமர் modi செய்வார். முக்கியமாக உத்தரப்பிரதேசத்துடைய சிஎம்மாக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் இவருடைய அரசியல் வாழ்வை பிரதமர் modi கண்டிப்பாக முடிச்சு வைப்பாரு அப்படின்ற ஒரு கருத்தை பிரஸ் மீட்ல பேசியிருக்கிறாரு arvind kejriwal. அதாவது ஒன் நேஷன் ஒன் லீடர் அப்படின்றதான் பிரதமர் மோடியோட குறிக்கோளாக இருக்கு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, அதே போல ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய வசுந்தரா ராஜே, அதே போல மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சிவராஜ் சிங் சௌகான், சத்தீஸ்கருடைய முதலமைச்சராக இருந்த ரமன் சிங், அதே போல ஹரியானாவுடைய முதலமைச்சராக இருந்த கட்டார், இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலுமே மாசாக இருக்கக்கூடிய பாஜக தலைவரை எல்லாம் ஒண்ணுமில்லாம செய்யக்கூடிய வேலையில பிரதமர் modi ஈடுபட்டாரு. அதே போலவே மீண்டும் modi வெற்றி பெற்று வந்தாரு, பிரதமராக வந்தார் அப்படின்னா ரெண்டே மாசம்தான், ரெண்டே மாசத்துல உத்தரப்பிரதேசத்துடைய சிஎம்ஆ இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்தை அந்த பதவியிலிருந்து அவர் நீக்குவார் அப்படின்ற ஒரு தரமான ஸ்டேட்மெண்ட்டை arvind kejriwal கொடுத்தாருங்க. இப்படியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது உண்மையிலேயே பாஜகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை சிந்திக்க வச்சிருக்கு. ஏன்னா நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், modi அமித்ஷாவும் இருவரும் சேர்ந்து பாஜகவுடைய அதிகார மையத்தையே தங்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாங்க. RSS உடைய பேச்சை கூட அவங்க கேட்பதில்லை. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், மத்திய பிரதேசத்துடைய இன்றைய முதலமைச்சர் பேர் என்ன கேட்டால் நம்மளுக்கு தெரியாது, ஹரியானாவுடைய இன்றைய முதலமைச்சரோட பேர் கேட்டால் நம்மளுக்கு தெரியாது, ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய பேர் கேட்டால் தெரியாது. இப்படி பாஜகவினுடைய முதலமைச்சர் வேட்பாளர்களை எல்லாம் டம்மியான ஆட்களை போட்டு நான் மட்டும்தான் ஒன் நேஷன் ஒன் லீடர் தான், மற்றவங்கெல்லாம் எனக்கு கீழே டம்மியாக தான் இருக்கணும் என்ற ஒரு செயல்பாட்டு திட்டத்தை தன்னுடைய சொந்த கட்சியிலேயே பிரதமர் modi அவர்கள் செஞ்சிருக்கிறார் என்பதை படம் போட்டு காட்டி விட்டாரு நம்ம arvind kejriwal. அது மட்டும் கிடையாது, அமித்ஷாவை அலறி அடிச்சு கொண்டு ஒரு அறிக்கை விட்டாருன்னு சொன்னல, அது என்ன தெரியுமா? யார் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை பார்த்து பாஜக கேட்குறாங்க, நான் பாஜகவை பார்த்து கேட்குறேன், உங்களுக்கு யார் பிரதமர் வேட்பாளர்? ஏன்னா 2014 பிரதமர் modi ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். 75 வயசு பாஜக இருக்கவங்களுக்கு 75 வயசு ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பும் நம்ம கொடுக்க மாட்டோம், அவங்கெல்லாம் அரசியலேருந்து விலகிடணும் அப்படின்னாங்க. இதுக்கு சமீபத்திய உதாரணங்கள் நிறையா இருக்குது. அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உமா பாரதின்னு சொல்லி போனால் நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எச் ராஜா தேசிய தலைவராக இருந்த அவர் அரசியலிருந்து இன்னைக்கு ஒன்றுமில்லாமல் போயிட்டார் அப்படின்றத பார்த்தோம். என்னன்னா வயசாயிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக விலகிடணும். அப்படிப்பட்ட செயல் திட்டத்தை பிரதமர் modi அவர்கள் கொண்டு வந்தார்ல. அடுத்த வருஷம் 2025 செப்டம்பரில் பிரதமர் மோடிக்கு 75 வயசாக போகுது. அப்போ 75 வயசாயிருச்சுன்னா எல்லோருக்கும் இருக்கக்கூடிய அதே ரூல்ஸ் இவருக்கும் பொருந்தும் தானே. உடனடியாக அவர் ரிட்டையர்ட் ஆயிடுவார். அப்போ இவர் ரிட்டையர்ட் ஆயிட்டார் அப்படின்னா உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யாரு? அப்படி அவர் ரிட்டையர் ஆயிட்டாருன்னா modi கொடுத்த அந்த கேரண்டியெல்லாம் நிறைவேற்ற போறது யாரு? அமித்ஷா. நீங்க நிறைவேற்றுவீங்களா? அப்போ நீங்க பாஜகவுக்கு ஓட்டு போட போறீங்கன்னா ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்க போட போறது மோடிக்கு இல்லை, அமித்ஷா பிரதமராக இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு தரமான ஒரு பாயிண்ட்டை வச்சாருங்க arvind kejriwal. arvind kejriwal மட்டும் இதை பேசலை, ஏற்கனவே தெலுங்கானாவுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி அவருமே இதுதான் சொன்னார். என்னன்னா பாஜகவில் இப்படிப்பட்ட ரூல்ஸ் இருக்குல்ல, அப்படிப்பட்ட ரூல்ஸ் இருக்கும்போது பிரதமர் modi ரிட்டையர்ட் ஆயிடுவார், அவர் இந்த அரசியல் களத்தில் இருக்கவே கூடாது, மற்றவங்களுக்கு ஒரு நீதி இவருக்கு ஒரு நீதியா அப்படின்ற கேள்வியை தேர்தல் பிரச்சாரத்தில் ரேவந்த் ரெட்டி அவர்கள் கிளப்பியது தெலுங்கானாலே ஒரு சலசலப்பை ஏற்படுத்துச்சு. இன்னைக்கு சிறையிலிருந்து வெளியே வந்தோடனே அவருடைய கருத்துக்கள் உற்று நோக்கப்படுது. arvind kejriwal இப்படியான கருத்துக்களை சொன்ன உடனேயே எங்க பாஜகவில் ஒரு மிகப்பெரிய உட்கட்சி பூகம்பம் வெடிச்சிருமோ, உட்கட்சி மோதல் வந்துருமோன்னு சொல்லி பயந்து போன அமித்ஷா அலறி அடிச்சுக்கிட்டு ஒரு அறிக்கை விடுறாரு. என்ன, அது ஹைதராபாத்தில் இருந்துக்கிட்டே அந்த அறிக்கை விடுறாரு. என்ன அறிக்கை விடுறாரு அப்படின்னா, பிரதமர் modi யை பொறுத்த வரைக்கும் 2029 வரைக்கும் அவர் தான் 5 வருஷத்துக்கு பிரதமராக இருப்பார். இவங்க சொல்கிற மாதிரிலாம் பாஜகவில் எந்த ரூல்ஸுமே இல்லை, எங்கள் கட்சியில் எந்த உட்கட்சி பிரச்சனையும் இல்லை, அப்படியான உட்கட்சி பிரச்சனை ஏற்படுத்தும் விதமாக இவர்கள் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை amit shah அவர்கள் கொடுத்துருக்கிறாருங்க. நல்லா கவனிங்க, arvind kejriwal பேசுவதற்கு பாஸ் the by அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, எதற்கு அறிக்கை விடுறாங்க? அந்த அளவுக்கு பாஜகவில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையுமே அடையாளம் தெரியாமல் உரு தெரியாமல் இவர்கள் டம்மி ஆக்கி உட்கார வச்சிட்டாங்க. அப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு நியாயம், வயசை சொல்லி உட்கார வச்சீங்களே, உங்களுக்கு மட்டும் ஒரு நியாயமான்னு சொல்லி ஒட்டுமொத்த பாஜகவை சேர்ந்த மூத்த நிர்வாகிகளும் போர்க்கொடி தூக்கிடக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் அவசர அவசரமாக amit shah பாஜகவில் இப்படி விட்ட ரூலே இல்லை அப்படின்றாரு. நான் என்ன கேட்குறேன், அப்படிப்பட்ட ரூலே இல்லைன்னா தேசிய தலைவராக இருந்த எச் ராஜா அவர்களை நீங்கள் எதுக்கு அரசியலேருந்து ஓய்வு பெற வச்சீங்க? அதுக்கான காரணம் என்ன? இது வரைக்கும் தெரியலையே. அத்வானி அவர்களை ஏன் ஓரங்கட்டி உட்கார வச்சீங்க? முரளி மனோகர் ஜோஷியை ஏன் ஓரங்கட்டி உட்கார வச்சீங்க? அப்போ அவர்களுக்கெல்லாம் ஒரு நியாயம், உங்களுக்கு மட்டும் ஒரு நியாயமா? அப்போ arvind kejriwal வெளியே வந்த முதல் நாளே தரமான சம்பவத்தை பாஜகவுடைய உட்கட்சியில ஏற்படுத்திட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். arvind kejriwal ஐ பொறுத்த வரைக்கும் அவருடைய ஜாமீன் அப்படின்றது மிக முக்கியமான காரணியாக இப்போ டெல்லி தேர்தல், பஞ்சாப், ஹரியானா 3 தேர்தல்களையுமே ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இவர் வந்து வெளிவந்த உடனேயே 2 ரோட் ஷோக்களை ஒரே நாளில் நடத்தியிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, மே 25ஆம் தேதி டெல்லியில் தேர்தல் நடக்குது. மே 23 வரைக்கும் டெல்லியில் இவர் பிரச்சாரம் பண்ணுவார். அதன் பின்பு ஜூன் 1ஆம் தேதி பஞ்சாப்ல நடக்குது. அப்போ மே 24ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் வரைக்கும் பஞ்சாப்ல அவர் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவதனால இந்த 2 மாநிலங்களிலுமே கிளீன் ஸ்வீப்பை இந்தியா கூட்டணி அடிப்பதற்கான வாய்ப்பு வந்து இப்போ பிரகாசமாக ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, டெல்லியிலேயே இவர் ரிலீஸ் ஆனதே, அதாவது பிரச்சாரம் பண்ணதெல்லாம் விட்டுருங்க, இவர் ரிலீஸ் ஆனதே வந்து 3 தொகுதிகளில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி பாஜகவினரே இப்போ வந்து மீடியாக்களில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னென்ன தொகுதி அப்படின்னா, வடகிழக்கு டெல்லி தொகுதி, சாந்தினி சவுக் தொகுதி, மேற்கு டெல்லி. இந்த 3 தொகுதியிலுமே arvind kejriwal சிறையிலிருந்து வெளியே வந்தது பாஜகவிற்கு பாதகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய உள்ளூர் தலைவர்களே சொல்றாங்க. அதற்கு காரணம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த 3 தொகுதியிலிருந்து தான் ஜே காலனியும் ஸ்லம் ஏரியாக்களும் வருது. இந்த மக்கள் கிட்ட 2019ஆம் ஆண்டு நாங்கள் 40% ஓட்டுகளை வாங்கி ஜெயிச்சோம், மீதி இருக்கக்கூடிய 60% ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் பிரிஞ்சு போச்சு. ஆனால் இந்த முறை 2 பேருமே இணைஞ்சு வந்திருக்காங்க. கூடுதலாக arvind kejriwal சிறையிலிருந்து வெளியே வந்த சிம்பத்தி வேவு இருக்கிறதுனால எங்களால் இந்த 3 தொகுதியிலுமே வெற்றி பெற முடியாது என்ற சூழ்நிலை உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய உள்ளூர்வாசி ஒருத்தரே சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னா மொத்தம் இருக்கக்கூடிய 7 தொகுதிகளுமே இதே சூழ்நிலை நிலவ போகிறது அப்படின்றத இந்த 21 நாட்கள் arvind kejriwal என்ன சம்பவங்களை எல்லாம் செய்ய போகிறார் என்பதை பொறுத்திருந்தால் நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா வந்த ரெண்டாவது நாளே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10 வாக்குறுதிகளை அறிவிச்சிட்டாரு. 10மே முக்கியமான வாக்குறுதிகளாக இருக்கு. அப்போ தொடர்ச்சியாக இவர் பாஜகவை சேர்ந்தவர்களை இந்த 21 நாளும் பந்தாட போகிறார் என்பதை நமக்கு வெட்ட வெளிச்சமாக போட்டு காட்டுதுங்க. அப்போ ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. நாட்டுடைய முக்கியமான முதன்மை ஒரு நீதிமன்றமாக இருப்பது உச்சநீதிமன்றம். அந்த உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தா நல்லதோ கெட்டதோ அதை ஏற்றுக்கொண்டு அதற்கேற்றா போல தான் நாட்டுடைய தலைவர்களாக இருக்கட்டும், அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், நாட்டு மக்களாக இருக்கட்டும் செயல்பட்டு வர்றாங்க. ஆனால் அந்த பாஜகவை மட்டும் எடுத்துட்டீங்கன்னா நாங்கள் உச்சநீதிமன்றத்தை விட மேலானவர்கள் என்பதை போல தொடர்ச்சியாக தங்களுக்கு எதிராக தீர்ப்பு வரும்போது மட்டும் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை மிரட்டக்கூடிய வேலையில் ஈடுபட்டு வராங்க. சாமானியர்கள் யாராவது தீர்ப்பை பற்றி விமர்சனம் பண்ணாலோ அது தீர்ப்பு கொடுத்த நீதிபதிக்கு ஒரு உள்நோக்கம் கற்பித்தாலோ உடனடியாக அவர்கள் மீது வழக்கு பாய்கிறது. ஆனால் பாஜகவை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் ஏன் இது போன்ற வழக்குகள் பாய்வதில்லை என்ற கேள்வி இருக்கு. ஏன்னா ஒன்றிய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்கள் எலக்ட்ரோ பாண்டை சட்டவிரோதம் என்று சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான அமர்வு வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அமித்ஷாவும் மோடியும் தொடர்ச்சியாக எலக்ட்ரோ பாண்ட் ஒரு சிறந்த திட்டம், கருப்பு பணத்தை ஒழுக்கி வந்த திட்டம் என்று அவர்களும் தொடர்ச்சியாக அதை பேசிட்டு வராங்க. அப்ப தீர்ப்பை விமர்சிக்கக்கூடிய வகையில் இவர்கள் எல்லாம் பேசிட்டு வராங்க. இப்போ பாஜகவுடைய வினய் சகரஸ் புத்தே அவரும் இந்த பட்டியலில் இணைஞ்சிருக்கிறாரு. ஆனால் இவர்கள் மீது மட்டும் ஏன் எந்த நடவடிக்கையுமே எடுக்கவில்லை அப்படின்ற கேள்வி இன்னைக்கு எழாம இல்லை. ஏன்னா உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இது போன்ற தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்கக்கூடிய இவர்களை எல்லாம் உடனடியாக சிறையில் அடைக்க வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு பொதுமக்களுடைய கோரிக்கையா இருக்கு. நன்றி.